ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. இன்னும் ரெண்டே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு இவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே.
ஏன் இவ்வளோ குசு குசுன்னு பேசுகிறோம் தெரியுமா?
இவர் என்கிட்ட இவர் வந்துட்டாரு.
அப்பாவுக்கு பர்த்டே.
இவர் வரத்துக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலான்னா கிரி கிரி வந்து பெல் அடிச்சது எங்களுக்கு பதட்டமாயிருச்சு. ஒன்றுமே பண்ணி வைக்கல. இவர் பத்து நிமிஷம் லேட்டாக தான் வருவேன்னு சொன்னாரா, சரி அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சா வந்துட்டாரு. இப்போ நம்ம டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கலாம். ஒரே மோதிரம் அப்பாட்ட சொல்லக்கூடாது. கேக் அப்பா தான் ஃபுல்லாக வெட்டணும், அமைதியாக இருக்கணும். சரி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனுமதியா, நம்ம வீட்டில் தீப்பெட்டி இருக்கா? சரி நம்ம ஃபஸ்ட்டு கேக் எடுத்து வச்சிடலாம். ஐயோ தீப்பெட்டி எங்கே இருக்குன்னு தெரியல.
தீப்பெட்டி அந்த ஒரு கிரீன் கலர் பையில இருக்கும்.
கம்முனுமா.
சத்தம் வருதுமா.
நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் அந்த ரூமில் வச்சு சாத்தி வச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரியும் நாங்கள் கேக் வெட்ட போகிறோங்கிறதெல்லாம் இப்போ தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற இல்லைம்மா
டாடி இது எதிர்த்த எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க, எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க.
டாடி ஏன் அந்த பை எடுத்துட்டு வா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். கம்முன்னு இருக்கு. இதுதான் கேக்கு. கேக் வச்சிரு.
நான் ஒரு லைட்டர் வைக்கிறேன், நான் ஒன்று வைக்கிறேன்.
ஒன்று போதும் ஒன்று போதும்.
Happy birthday Raju.
கேக்கு கூட ஊற்றிடாத.
பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி கிடச்சிச்சு.
சரி ஓகே, இப்போ நம்ம போயிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு வரலாமா? போகலாமா இருக்கியா? ஆ யாருக்கு அப்பா கண்ணை பற்றி விட்டு வரலாம்? நீ போறியா?
ஏ உனக்கு எட்டாது.
அப்பா உனக்கு எட்டு பா, உனக்கு எட்டாவது கம்முட்டு. ஏய் நீ அப்பா ஹைட்டுக்கு நீ லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு.
நான் உப்பு மூட்டை ஏறிட்டு வரேன்.
சீக்கிரம் மெழுகு பற்றி உருகிற போது. இங்கே பாருங்க நம்ம லைட், இங்கே பாருங்க. ஹாப்பி பர்த்டே போலாமா? ரெடியா?
டாடி
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க டாடிக்கு.
Happy birthday.
Happy birthday to you.
நில்லுங்க நில்லுங்க.
ஏ டாடிக்கு thank you சொன்னு ஏதாவது பண்ண வந்தாரு.
கண்ணு தெரியுது.
எங்க கண்ணை இறுக்கமா மூடிக்கோங்க, நீ வந்து ஏமாத்தக்கூடாது சரியா? வெயிட் பண்ணு.
வாங்க, நான் நான் கூட்டிட்டு போறேன். வாங்க வாங்க.
ஆ நாங்கள் ஃபஸ்ட்டு லைட்டெல்லாம் போட்டுடுறோம்.
இருங்க, வரதை மட்டும் லைட் போடணும்.
இரு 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 இரு.
வந்து
ரெடியா?
இருங்க, அது வேணாம்,
ஆன்சர் கூட்டு போங்க.
ஏய், அந்த சைடு.
அப்போ கீழே தள்ளி விட்டுறாதீங்க பாப்பா, நம்ம பண்ற அலும்பு இருக்கு.
ஸ்டாப் ஸ்டாப்.
ரைட்
ஏய் லைட் ஆன் பண்ணாத, ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு. இப்போ அப்பா கீழே பார்த்ததுக்கு அப்புறம் நாங்கள் பண்ணுற surprise.
Three two one
Two, one, go!
வா. ம்
ஆ ரெடியா? ஹாப்பி பர்த்டேங்க.
Thank you thank you.
Rithika இரு இரு, ஏய் இரு, நானும் ஒரு ட்ரைபேட் வச்சுட்டு வரேன், நானும் பக்கத்தில் வருவேன்.
நில்லுங்கப்பா.
ஆ ஜாலி.
ஊதுங்கப்பா.
உது.
Happy birthday to you.
Happy birthday you, happy birthday to you, happy birthday to daddy, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you, Daddy. Happy birthday to you. May God bless you, Dad. May God bless you, Daddy. May God bless you, dear Daddy. Happy birthday to you.
ம் அக்கா அக்கா.
மேலே பூசாம சாப்பிடுங்க. அம்மா வேண்டாம்மா, வேண்டாம் ரித்திகா, பூச வேண்டாம்மா.
ம்
யாரு?
எனக்கு ஹாப்பி பர்த்டேங்க.
Thank you.
ம் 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 பூசி விட்டுட்டுண்ணா.
ம் நல்லா பூசி விட்டா.
ம் போதும்.
ம். ம்.
கேக் வெயிட் பண்ணியிருக்க.
இப்பதான்
உங்கள் அப்பா முறை மலையும் வெட்டிட்டு இருக்க.
என்ன வெட்ட முடியல.
ரித்திகா நான் வந்துட்டு என்ன சொன்னேன்?
இந்தா தட்டுடு.
அப்பாவோட ரியாக்ஷன் சோபி சோபி வா சோபி, நான் நிற்கிறேன் சோபி, சோபி ப்ளீஸ் சோபி, நீ வீடியோ சோபி.
ஏய், என்ன பண்ண வச்சுக்கிறீங்க?
என்னங்க இருக்கு? கேக்கையும் காமி, கேக்கையும் என்னங்க இருக்கு?
ம்
ஈ கேக் கடைக்காரங்க என்னமோ வச்சு கொடுத்துருக்குறவங்க. பூரா சாக்லேட் ஆட்டுக்குது. ஆ பூரா சாக்லேட் ஆட்டுக்குது.
ம் என்ன லலிதா சொல்ற? லலிதா சொல்றியா? ம்
லலிதா ஜுவல்லரிக்காரங்க எப்படிங்க கேக்குக்குள்ள வந்தாங்க?
அதுதான் அதனால லேட் ஆச்சு சாயங்காலம்.
பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
ம் சாயங்காலம் அதுதான் லேட் ஆச்சு. நான் என்ன காணும் காணும் ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சாரு.
நானும் நீ ஃபோன் அடிக்கிறதுல சரி, நான் வேற ஒரு ஆர்வத்துல இருக்கேன்.
நான் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்.
இருமா இருமா இருமா,
அச்சோ,
இங்க காமி. கவர் பிச்சுட்டு பாக்ஸை கழுவிட்டு அப்புறமா திறங்க. எங்க உன் பர்த்டே எங்க எங்களே திறக்க வச்சிருதுங்க.
கழுவி இல்லைம்மா, வள வள வளர்க்குது.
ம் சரி கழுவிடு போ.
ஐயோ
ஜாலி ஜாலி. பர்த்டே கிஃப்ட்டை எங்கள் வீட்டுக்காரர் கழுவிட்டு சோப்பு போட்டு கழுவுங்க. கழுவிட்டியா?
வள வள வளர்க்குது.
அது க்ரீம் இருந்துச்சுல்ல, துணி வச்சு தொடச்சிரு.
ம்
அம்மா, இதெல்லாம் நம்ம தான் பண்ணோம்.
பரவாயில்லம்மா, அப்பா தான் பண்ணிட்டோம். நம்ம இங்கே வீடியோக்கு வந்துடலாமா?
இங்கே வா.
இரு இரு, முகத்து தொடச்சிடலாம். பாப்பா வேறு முகத்தில் நிறைய பூச்சி விட்டுருச்சு. ஆ அப்பா பக்கத்தில் இல்லைங்க பாப்பா.
நீ வந்து போ.
சர்ப்ரைஸ்.
Done done done.
ம்
அம்மா கொடுங்க.
அம்மா கொடுங்க. ஆ ம் சரிடா போட்டுக்கோ.
ஹாப்பியா?
செம்ம ஹாப்பி.
இந்த இந்த ரிங்கு தான் வாங்கியிருந்தோம். இதுக்கு வேற காலையில் என்னெல்லாம் நடந்துச்சு. இது போடுமா, புடி புடி புடி. இங்கே உனக்கு கரெக்டாக இருக்கான்னு தெரியல.
ம்
வெளிச்சமா இருக்கா?
ம்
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 சரி.
நான் போடுறேன். சரி,
ம்
ம் இந்த பக்கத்துல பாரு. எங்கள் வீட்டுக்கார் கையில் தங்கத்தில் மோதிரம் போட்டுட்டேன்.
கரெக்டாக.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
கரெக்டாக இருக்குல்ல அளவு?
கரெக்டாக இருக்கு.
அவங்க சொன்னாங்களே, எல்லாரும் ச- எல்லாரும் வந்து பெரிய அந்த எடுத்துட்டு போங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சர்ப்ரைஸாக எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் தான், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாரு அவரு.
அப்படியா?
அதே மாதிரி ஆயிடுச்சு.
நான் ரெடி போடுறேன்.
பிடிச்சிருக்கா?
ம் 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 நான் ட்ரை பண்ணுறேன்.
ம் நான் போட்ட மோதிரத்தை நீ கழட்டுறேன்.
நான் தான் போடுறேன்.
ம்
சரி.
வச்சிருக்கா?
ம் பாப்பாக்கு.
எனக்கு
ம்
ஐயோ, இந்த சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்குள்ள நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம். அப்புறம் உங்களோட ரிங்கோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் என்னுடைய பழைய வெள்ளி ரிங்கு தொலைஞ்சிருச்சுன்னு என்னடா தொலைஞ்சிருச்சு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
நீ என்ன நினச்ச? சரி, பாக்ஸை பார்த்தது என்ன நினச்சேன்னு சொல்லு.
ஆ
என்ன நினச்ச?
இல்லை.
இல்லை, அது சரி டைம் வச்சுருந்தீங்களா?
இரு, நாங்களும் வந்துடுறோம். இருங்க, நாங்கள் எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்துடுறோம். எங்கள் வீட்டுக்காரர் என்ன நினைக்கிறாரு ரியாக்ஷன் எனக்கு தெரிஞ்சாகணும். நானும் எங்கே உட்காந்துட்டோம்.
ம்.
ஆன் பண்ணா இல்லை வீடியோவை. ஆ சொல்லு.
இல்லை, அதான் பழைய வெள்ளி வெள்ளி மோதிரம் தொலைஞ்சிருச்சுல.
ம்
அப்புறம் இது வேறு ரொம்ப டைட்டாக இருக்குது. ஏற்கனவே ஒரு நாள் கை வீங்கிருச்சா, இது வந்து ரெகுலராக போட் போட முடியாது.
ம் ம் ம்
என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஏதோ கடைக்கு போகும்போது ஒன்று வெள்ளி மோதிரம் ஒன்று வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருந்தேன்.
வெள்ளி மோதிரமா?
ஆமாம்.
ஆ.
ஆனால் நீங்கள் கேக் வெட்டுறீங்க.
அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிருக்க. கேக்கு கேக்கு வெட்டு.
கேக்கு வெட்டு வெட்டுறது கூட சரி, நான் இன்னைக்கு நைட்டு வெட்ட மாட்டேன், நாளைக்கு பகலில் வேணால் வாங்கிட்டு வந்து வெட்டுவான்ட்டு நான் நினச்சேன்.
ம்.
கேக் வெட்டி நீ கோல்டில் இங்கே போட்டு வெட்டி
எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா?
என்ன வெக்கப்பட வச்சிட்டியே.
வெக்கப்பட வச்சுட்டனா அப்புறம் சந்தோஷமா இல்லையா?
ஆ?
ம்.
அப்ப எனக்கு
ம்.
உனக்கு உன் பர்த்டே சர்ப்ரைஸ் இதே மாதிரி கேட்கக்கூடாது. இந்த கேக்ல வந்து
ஏய், என்கிட்ட சொல்லக்கூடாது.
அந்த கேக்ல வந்து இல்ல ரித்திகா, உனக்கு நான் சொல்லல.
ம்.
இந்த கேக்ல வந்து கிஃப்ட் வைக்கலாம்னு சொன்னது இவங்க ரெண்டு பேர் தான். அம்மா நம்ம கேக்குக்குள்ள வைக்கலாமா, தனியா கொடுக்க வேணாமா, கேக்குள்ள வச்சு டாடி அப்படியே சர்ப்ரைஸ் ஆயிடுவாரு அப்படின்னு ஐடியா கொடுத்தது இவங்க.
ம்.
நானா நீ ஃபோன் பண்றப்பல கேக் பாயிண்ட்ல இருக்கேன்.
ஆ.
அவங்க அப்பதான் கேக் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு செஞ்சு தராங்க. ஏன்னா இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தா வேற கேக்ல தான் வைக்க முடியும், ஃபர்ஸ்ட்ல இருந்து செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பையன் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணி கொடுத்தான். நீ போனா அடிக்கிற, என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல.
ம். நான் எங்கடா கடை துணி வாங்க போனாங்க, இன்னும் காணோம் காணோங்க. நான் கொஞ்ச நேரம் சின்ன பாப்பா வேறு கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லி நீ ஃபோன் எடுக்கல வந்து என்னடா ஐயோ எங்கடா பாப்பாவையும் காணோம்னு நான் தேடிட்டு இருக்கிறேன்.
ம் பிடிச்சிருக்கா? நான் வந்து நேம் போட்டது தான் வாங்கலாம்னு சொல்லி பார்த்தேங்க.
சூப்பராக இருக்கு. இல்லை, அதை விட எனக்கு இதுதான் பிடிச்சி. இந்த மாதிரி நான் எப்போ கோல்டில் வாங்கணும்,
நான் அதனால தான் டக்குன்னு எனக்கு வந்து சரி இன்னொன்று மாடல்லாம் பார்த்தேன், உனக்கு வந்து கண்டிப்பாக அது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு பாப்பாங்க ரெண்டு பேரும் அம்மா டேடி இது அம்மா பிடிக்கும் அப்படின்னாங்க. சரி அப்புறம் இதே எடுத்துடலாம்.
நான் எப்போ வேணாலும் இந்த மாதிரி வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பழைய மாதிரி.
இங்க என்ன சொல்லுதோ அது இங்க தெரியும். இங்க தெரியுமா? இங்க தெரியும். எடுத்துட்டேன். அப்பாடி, இந்த சர்ப்ரைஸ் பண்றதுக்கு நானு ஒரு வருஷமா கஷ்டப்பட்டேங்க.
ஆ டாடி, அம்மா ஏன் தெரியுமா அன்னைக்கு நீ போகும்போது இந்த மோதிரம் வாங்கினாங்கல்ல?
சரி, இந்த காசு ஏதுன்னு சொல்லி நீ ஏன் கேட்கல? நான் ஒரு காசு உனக்கு தெரியாம ஏன் காசு என் காசு வெளியே வச்சுட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு டைம் நான் உங்ககிட்ட சொல்றேன் இல்லைங்களா, அப்புறமா சொல்றேன் டைம் வீடியோ ஆன் இருக்கான்னு பாரு. ஸ்டோரேஜ் ஃபுல் ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வந்துச்சு.
ஆ ஆன்ல தான் இருக்கு.
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நான் இவருக்கு தெரியாம காசு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இருந்தேன். செலவுக்கு வீட்டுல காசு இல்லைன்னு ஏன் இல்லை பீரோல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒளி வச்ச காசு எடுத்து காமிக்கிறாரு. எனக்கு எப்படி இருக்கும். அதுலயும் ஒரு மூவாயிரம் வாங்கி செலவு பண்ணிட்டு நீ அதுலயும் கொஞ்சம் கொஞ்சமா ஐம்பது ஐநூறு அந்த மாதிரி வாங்கி செலவு பண்ணிட்டாரு.
ஆமாம்.
அந்த காசு கொஞ்சம் அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி யூடியூபோட காசு வந்துச்சுன்ட்டு அந்த தான் அதை கொஞ்சம் எடுத்து போட்டு, இல்லைன்னா நான் முழுசும் அதே சேர்த்திருப்பேன், சேர்த்து வச்ச காசு. நான் அப்படிதான் நினைச்சேன்.
ம்.
இது எவ்வளோன்னு தெரியுமா? எப்பயா தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்சுக்கணுமா?
தெரியலையே.
அரை பவுன்
அஞ்சு பவுன் வாங்கிக்கலாம்.
தேர்ட்டி. ஆ அஞ்சு பவுனுக்கு மோதிரம் போட சொல்கிறேன். அரை பவுனுக்கே நான் படாத பாடுபட்டேன். இது வந்து நாலு கிராமு. ரேட்டு எவ்வளோன்னு தெரில, பில்லு பார்த்தா தான் தெரியும்.
தேர்ட்டி ஒன் சம்திங் தான் இருந்துச்சு.
ஆ எவ்வளோ ஆசைப்பட்டு
தேர்ட்டி ஒன் சில்லறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சில்லறை தேர்ட்டி ஒன் சில்லறையா.
அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
தேர்ட்டி ஒன் மணி
இந்த கைக்கு தங்கத்தில் மோதிரம் போடணும்னு நான் எவ்வளோ நாள் நினச்சேன் தெரியுமா? கடைசி நடந்துச்சு. ஏன்னா இவர் எல்லாமே எனக்கு தங்கத்தில் வாங்கி கொடுத்துருக்காரு, நான் இவருக்கு ஒன்றுமே வாங்கி தரல. எங்கள் அப்பா பட்ட செயின் மட்டும் தான் இவர் கழுத்தில் இருக்குது. இன்னும் அந்த செயினை கூட ஒரு மாற்றாமல் இருக்காரு. வெளியிலே தான் போட்டுட்டு இருப்பாரு. சரி நம்ம பர்த்டேக்கு வாங்கிடணும். போன வருஷம் பர்த்டேக்கு நினச்சேன், நான் போன டைம் என்கிட்ட காசுல. போன வருஷம் பர்த்டேவும் மறந்துட்டுனா இந்த வருஷம் கண்டிப்பாக வாங்கிடணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
நைட்டு ஃபுல்லா பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி
பாப்பாங்க தூங்கவே இல்லை. அப்பா வரணும், சர்ப்ரைஸ் பண்ணணும், என்னென்னமோ பேசுறாங்க.
ம்.
ஏன் நீங்க கிஃப்ட் கொடுக்கவே இல்லை? பாப்பாங்க உங்களுக்கு உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்காங்க.
அப்படியா?
ஆமா இருங்கம்மா, அந்த கிஃப்ட் இது கொடுங்க,
ஏய், wait, wait, wait.
என்னாச்சு?
எடுத்து கொடுங்க.
சரி, அப்புறம் அது அந்த கிஃப்ட்
எது இது ஃபர்ஸ்ட் கொடுங்க, அது நான் எடுத்து வந்து கொடுக்குறேன்.
என்ன வாங்கிட்டீங்க? Wow, super.
அது என்னன்னு படிக்க.
Happy birthday daddy, your dreams will come true.
Your dreams will come true.
Super.
இங்க பின்னாடி பாருங்க. இருங்க இருங்க. ஒன்று ஒன்று ஒன்று
பாப்பா ரெண்டு பர்த்டே என்னம்மா கிழிச்சிட்ட?
அதுதான் பிரிச்சிடலாம்.
சரி டாடி கிட்ட கொடுமா பர்த்டே.
இந்தாங்க, இருங்க, நான் கத்திரிக்கோல் கொண்டு வரேன். உடனே அப்படியே பிரிச்சிடாதீங்க.
Ah, okay okay.
அப்படியே கிழிச்சிடாதீங்க. என்னமோ பண்ணியிருக்காங்க, உட்காந்து விடிய விடிய பண்ணிட்டு இருந்தாங்கங்க.
அப்படியா?
ம்
இந்தாங்க, கட்- இது வந்து மேலே கட் பண்ணுங்க.
இரு நான் கொண்டு வந்து காமிக்கிறேன் பக்கத்துல. நீ போனதுலேருந்து ரெண்டு பேரும் பெயிண்டிங் அடிச்சுக்கிட்டு எங்க டாடி கிஃப்ட் கிஃப்ட்டுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க.
அதுக்கு தான் நான் பெயிண்ட் பெயிண்ட் பெயிண்ட்டுன்னு கேட்டு இருந்தாங்க காலையில்.
ம்.
ஐயோ, என்ன கட்டாக மாட்டேங்குதே. ஐயோ,
சரி.
இரு டாடி பிப்பாங்க விடு, கரெக்டாக கட் பண்ணிடுவாங்க. Happy birthday daddy.
Happy birthday daddy. பிடிச்சிட்டாப்பா.
ம்.
இல்லை பிரிக்கல பிரிக்கல.
இந்த நம்ம ஓரம் ஓரம் போயிடலாம்.
இங்கே ஆ உள்ள
ஏ அப்போ டாடி உண்மையாலுமே சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்களாட்டுக்குது சோஃபி. ஏங்க
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
ம்
சர்ப்ரைஸ் ஆயிட்டியாங்க?
ம்.
நான் வந்து
சூப்பர்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்
ஆ
நான் நிறைய சாக்லேட் போட சொன்னேன், அம்மா தான் வேணான்ட்டாங்க. ரெண்டு சாக்லேட் போதும்.
சரி பாப்பா வந்து பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு ரெண்டு பேருக்கு சாப்பிட்ரு.
ம் ம் சரி.
காமிச்சிரு ரித்திகா. அங்கே பாப்பா எழுதுனது காமிச்சிருங்க, எழுதுனது காமிச்சிரு.
ம் ம்.
இங்கே பாரு பெயிண்டிங் காமிங்க, பாப்பா கஷ்டப்பட்டு பண்ணுச்சு.
ஓ. ம். ஆ சரி.
இங்கே பாருங்க, happy birthday daddy, your dream will comes ட்ரூவா.
Will comes true.
நம்ம வீடு வாங்கிடுவோமா அப்போ? அதுதான் நம்மளோட கனவு இப்போதைக்கு. ஆ பெயிண்டிங் அதெல்லாம் பார்ப்பாங்களே பண்ணாங்க.
சூப்பராக இருக்குமா.
சரி ரித்திகா, அதுக்காக
ம்.
ரித்திகா பாரு, உனக்கு கவர்லாம் போட்டு வச்சிருக்கு. ரித்திகா தான் எதையாவது ஒன்று பண்ணி வச்சிருதே.
அம்மா, அது பிச்சு பாருங்கப்பா உள்ள.
ஓப்பன் பண்ணுமா?
எப்படி பிக்கணும்?
ஆ!
ம்.
இரு, கத்திரிக்கோல் தரேன்.
இது ஓபன் பண்ணு.
இல்ல இல்ல.
கத்திரிக்கோல்லாம் இல்ல இதுல. இது ஓபன் பண்ணுங்க. ஆ, அந்த ஹார்ட்டை பியுங்க.
வாவ்.
ஏய் எப்படி ரித்திகா? லெட்டரா டிராயிங்கா என்னது? என்னையும் பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க.
அப்படியா?
ம் எனக்கே தெரில.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் மேலே
I love மா.
I love you daddy.
தூக்குங்க. ம், கொஞ்சம் இப்படி ஓபன்
ம்.
டாடி
பண்ணுங்க. இதை ஓபன் பண்ணுங்க.
ம். ம்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் பரவாயில்ல, பாப்பா ஃபஸ்ட்
அம்மா, இங்க பாருங்க.
ம்.
டைம் பண்ணியிருக்கல விடு. இங்கே உள்ள என்ன இருக்குது?
வாவ்.
இங்கே ஓப்பன் பண்ணுங்க.
உள்ள வர.
நல்லா ஓபன் பண்ணுப்பா.
ம்.
மே
All your dreams come true.
All your dreams comes true.
மே நான் நினைக்கிறேன் உங்க ட்ரீம் வந்து நல்லபடியா வரும்.
ம் சூப்பர்மா, குண்டு மிட்டாய்.
ம்.
அப்புறம் இன்னொன்னு this one.
ஓ, இன்னொன்று இருக்கா?
ம், அப்புறம் இன்னொன்னு இருக்கு.
பத்திரமா வைங்கம்மா, எடுத்து வைங்கம்மா.
Wow. Happy birthday daddy. Happy birthday.
இதுக்குள்ளேயே சாக்லேட் தான் இருக்கு.
Wow, super.
ரெண்டு chocolate. Next last one.
ம். Wow, இன்னொன்று இருக்கா?
ம்,
டாடிக்கு தான் செம்ம ஹாப்பி பர்த்டே.
ஓ, இப்படி வச்சுட்டு அப்படி பிடிக்கணுமா?
இங்கே பாருங்க, இதெல்லாம் பாப்பாங்களே பண்ணது.
இப்படி இழுங்க, இழுங்க.
ஆ.
அங்கே யாரா குடுமி இருக்கிறது?
இது நீங்க, இது நானு, இது ஷோவி, இது அப்பா.
என்ன சோபி அப்படி நிக்குது? எங்க எங்க சோபி குச்சி மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கு பாப்பா ஒண்ணு மட்டும். சரி சரி, சூப்பர்மா.
இது இப்படி வச்சுட்டு, ஆமாம், அப்படி ஓப்பன் பண்ணுறேன்.
ம் ஹார்ட்டு அப்படியே ஃபேமிலி. ம் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்மா, சூப்பர்.
சரிந்தாங்க, ரெண்டு பேரும் கிஃப்ட் கொடுத்துருங்க. அடுத்த கிஃப்ட்.
ம் ஐயம்மா.
நீ சாப்பிடு சாப்பிடு.
என்ன
ம் சூப்பர். இந்தா.
ம்.
ம் எனக்கா அப்பதான் நினச்சேன் எனக்கு போட்டுக்கலான்ட்டு.
நான் நினச்சேன் என்னடா அது டாடி விட்டவே இல்லைன்ட்டு.
நீ நினைச்சியா?
ம்.
இதுதான் பாப்பாங்க. இந்த கிஃப்ட் பாப்பாங்க எப்படி வாங்குனாங்கன்னா, பாப்பாங்களோட காசு
ம்.
இது, என்னோட காசு இல்லை.
ம்.
இப்போ நம்ம ஊருக்கெல்லாம் போனால் பாப்பாங்களுக்கு காசு கொடுப்பாங்களே, அந்த காசு. இந்தா. இப்போ ஒரு டைம் உங்கள் அம்மா உங்கள் அக்காலாம் வந்து கொடுத்துட்டு போனாங்கல்ல,
ம்.
இவங்களோட செலெக்ஷன் எல்லாமே அவங்களோட செலெக்ஷன் தான்.
ம்.
இதான் எங்க பில்லு பாருங்க.
பில்லு பார்க்குறதா?
ம்.
ம் ஓப்பன் பண்ணு டாடி, ஓப்பன்.
இவ்வளவு பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அது தானா பிரிச்சிடாதீங்க.
இல்லை அது பிரிச்சிடலாம் வா. ரித்திகா டாடி பிரிக்கிற பக்கத்தில் இல்லை. ம்
எங்களோட ட்ரெஸ் கலெக்ஷன்.
கிஃப்ட்டை சொல்லிடுச்சு.
வாவ்.
அட என்ன பண்ணீங்க ஓபன் பண்றதுக்குள்ள வாவுங்க.
பாப்கார்ன்
பார்த்தாப்ல.
அப்பா பார்த்துட்டாரு.
ப்ளூ எடுத்தோம்னா அது நல்லாவே இல்லை.
ம்.
நான் தான் ப்ளூ நல்லா இல்லை.
இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா பாப்பா அங்கே தான் வந்து செலக்ட் பண்ணாங்க.
ம்.
நான் தான்
இது வந்து பாப்கார்ன் சட்டை, ரெண்டு பாப்பாவும்.
பாப்கார்ன் ஆ பாப்கார்ன்.
அப்புறம் இது எனக்கு சைஸ் மறந்துருச்சு. சோபிகா தான் சொன்னிச்சு, என்னம்மா நீங்கள் டேடிக்கு தேர்ட்டி சிக்ஸுமா அப்படின்ச்சு. பிடிச்சிருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
இது வந்து பாப்பாங்க ஆளுக்கு ஐநூறுரூவா போட்டு எடுத்தாங்க.
ம்.
ஜாலியாக ஜிம்பலாக்கா தான் அப்பாவுக்கு தான் ஹாப்பி பர்த்டே. ம் புது ஃபோனு, புது சட்டை, கையில் மோதிரம், கலக்குறீங்க மாப்பிள்ளை. இங்கே மோதிரத்தோட டிசைன் காமிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாடல் தான் நான் எடுத்திருக்கேன்.
ஆனால் இன்னொன்று இருந்துச்சு சுற்றி இருக்க மாதிரி, அது மாதிரி டர் அடிக்க நல்லா இல்லை.
ம்.
அதனால தான் எடுத்துகிட்டு அதை வச்சுட்டோம். பாப்பாங்களும் அது வேணாம் வேணாம்னாங்க. சரி பாப்பாங்க வேணாம்னா கண்டிப்பாக உனக்கும் அந்த மைண்ட் செட் இருக்குன்னு சொல்லிட்டு நானே அப்படி எடுத்தேன்.
ம்.
பிடிச்சிருக்கா?
சரி, சூப்பராக இருக்கும்.
ம்.
பிடிச்சிருக்கு, சூப்பராக பிடிச்சிருக்கு.
லூசி எடுத்துடலாம், அப்புறம் எடுத்துக்கலாம், பண்ணி விடுங்க.
ம். அப்புறம் எடுத்துக்கலாம்.